வெளிநாட்டிற்கு வேலைக்கு போனதால் வந்த விபரீதம். மனைவியின் ஷாக் ரியாக்ஷன். அதிர்ந்து போன கணவர். மனைவிதானே என நினைத்தேன், எப்படி பண்ணுவாங்கன்னு எதிர்பார்க்கல. வெளிநாட்டில் உழைத்து சம்பாதித்து அனுப்பிய பணத்தை மனைவியும் அவருடைய குடும்பத்தினரும் சேர்ந்து ஏமாற்றிவிட்டதாக கட்டிய கணவனே காவல்துறையில் புகார் அளித்திருப்பது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. வெளிநாட்டிலிருந்து திரும்பிய தன்னை வீட்டிற்குள் சேர்க்க மறுத்து விரட்டி விட்டதாக கண்ணீர் மல்க காவல் நிலையத்தில் காத்திருக்கும் ஒரு அப்பாவி நபரின் செய்தி தொகுப்பு.
நான் வேலைக்கு போனதில் இருந்து இப்போ வரைக்கும் சம்பாதிச்ச காசை எல்லாம் அவங்க அக்கௌண்ட்டுக்கு அனுப்பி, அவங்க ஃபேமிலியில் உள்ள அக்கௌண்ட்டுக்கு அனுப்பி, இடம் வாங்கி தர்றேன், நகை வாங்கி வச்சுருக்கேன் அப்படி இப்படின்னு சொல்லி குறைஞ்சது ஆன்லைன் டிரான்சாக்ஷன் மட்டும் ரெண்டரை கோடி. இது போக கையில் கொடுத்தது எல்லாம் சேர்த்து மூணு கோடிக்கிட்ட வரும். இப்போ வந்து கேட்டால் ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொல்லி என்னைய தெருவில் விட்டாங்க.
வெளிநாட்டில் கஷ்டப்பட்டு உழைத்து சம்பாதித்து அனுப்பிய பணத்தை மனைவியே ஏமாற்றிவிட்டதாக காவல்துறையில் புகார் அளித்த கணவன் அதற்கான ஆதாரங்களை காண்பித்த காட்சிகளை பார்த்தால் வேதனைக்குள்ளாகிறது.
ம என்னட்ட இருக்கிற காசை எல்லாத்தையும் அப்பிட்டாங்க. ஆல்ரெடி நடுத்தருவில் தான் நிற்கிறேன்னா இதுக்கு மேலேயும் என் மேலே கேஸை போட்டு நான் வேலைக்கு போகக்கூடாது அப்படிங்கிற ஒரு எய்மில் இருக்காங்க சார்.
Ramanathapuram மாவட்டம் மண்டபத்தை சேர்ந்தவர் அன்வர் ராஜா. பிடெக் படித்த இவர் சவுதி அரேபியாவில் எண்ணெய் நிறுவனம் ஒன்றில் பணிபுரிந்து வருகிறார். இவர் இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு ராமநாதபுரத்தை சேர்ந்த பஷீர் அகமது என்பவரின் மகள் ஹைரூன் ஜாரியாவை திருமணம் செய்தார். இரண்டு குழந்தைகளோடு மனைவி ராமநாதபுரத்தில் இருக்க சவுதி அரேபியாவுக்கு சென்ற அன்வர் ராஜா அங்கு சம்பாதித்த பணத்தை மாதா மாதம் மனைவி பெயருக்கு அனுப்பி வந்துள்ளார். இந்த பணத்தை நிலம் மற்றும் நகைகளில் முதலீடு செய்வதாக மனைவி மற்றும் மாமனார் மாமியார் மைத்துனர் கூறியுள்ளனர். இந்த நிலையில் குடும்பத்தை பார்ப்பதற்காக சவுதி அரேபியாவிலிருந்து அண்மையில் ramanathapuram வந்த அன்வர் ராஜாவுக்கு காத்திருந்தது பெரிய அதிர்ச்சி. மனைவியும் அவருடைய வீட்டாரும் அன்வர் ராஜாவை வீட்டிற்குள் விட மறுத்ததாகவும் அவர் அனுப்பிய பணத்துக்கு கணக்கு கேட்டதால் தகராறு ஏற்படவே அப்போது கொலை மிரட்டல் விடுக்கப்பட்டதாகவும் கூறப்படுகிறது.
என் பிள்ளைய கூட நான் இது வரைக்கும் பார்க்கல. எனக்கு கொலை மிரட்டல் விடுறாங்க. எப்போ வேணாலும் என் உயிருக்கு எது வேணாலும் நடக்கும்.
இப்போ குழந்தைய காட்டுறாங்களா காட்டலையா?
இல்லை சார், எதுவுமே காட்டல சார்.
வீட்டுக்கு போனாலே
பசங்க உங்கள்கிட்ட வர்றாங்களா சார்? பசங்க உங்கள்கிட்ட வர்றது.
பசங்கள்லாம் வருவாங்க சார். என் என் சின்ன பையன் என் காலை சுற்றி தான் வருவான்.
இதனையடுத்து மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளரிடம் புகார் அளித்த அன்வர் ராஜா மனைவியின் வங்கிக் கணக்கிற்கு பணம் அனுப்பியதற்கான ஆவணங்களையும் வழங்கினார். தனக்கு நேர்ந்தது குறித்து பேட்டியளித்த அன்வர் ராஜா வங்கி கணக்குகள் மூலம் இரண்டரை கோடி ரூபாயும் நேரில் வரும்போது ரொக்கமாக ஐம்பது லட்சம் வரையும் மனைவிக்கு பணம் கொடுத்திருப்பதாக தெரிவித்தார். தற்போது பணம் முழுவதையும் அபகரித்துவிட்டு விரட்டிவிட வேண்டும் என்பதற்காக தன்னுடைய மனைவி, மாமனார், மாமியார், மைத்துனர் போன்றவர்கள் கூட்டாக சதி செய்வதாக அன்வர் ராஜா கூறினார். தன் மீது வழக்கு தொடர்ந்து அதன் மூலம் தன்னை வெளிநாட்டுக்கு தொடர்ந்து செல்ல முடியாமல் தடுக்க வேண்டும் என்பதே அவர்களுடைய திட்டம் என்பது அன்வர் ராஜாவின் குற்றச்சாட்டு. சவுதி அரேபியாவில் கொளுத்தும் வெயிலில் கஷ்டப்பட்டு உழைத்து சம்பாதித்த பணம் முழுவதையும் மனைவிதானே என நம்பி அனுப்பிவிட்டு தற்போது ஏமாந்து தெருவில் நிற்பதாக வேதனையுடன் கூறினார் அன்வர் ராஜா. இதனிடையே அன்வர் ராஜா வெளிநாட்டில் இருந்தபோது அவர் மீது பாலியல் தொந்தரவு புகார் ஒன்றை ramanathapuram அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் அவருடைய மனைவி கொடுத்துள்ளதாக கூறப்படுகிறது. இந்த வழக்கு தற்போது நடந்து வருவது குறிப்பிடத்தக்கது.
நான் forign இல் இருக்கும்போதே என் மேலே வந்து டைவர்ஸ் கேஸ் கொடுத்து செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட்டுன்னு கேஸ் பதிவு பண்ணியிருக்காங்க. நான் வந்து forign இல் இருக்கும்போது இப்போ என் பிள்ளைங்கள கூட என்னை பார்க்க வரல.
குடும்பத்தை காப்பாற்றுவதற்காக வெளிநாட்டுக்கு வேலைக்கு சென்றவரை மனைவி மற்றும் மனைவியின் குடும்பத்தினர் ஏமாற்றியதாக கணவரே குற்றச்சாட்டு கூறி புகார் அளித்திருப்பது அதிர்ச்சியையும் சோகத்தையும் ஏற்படுத்தியுள்ளது.